நடிகர் சங்க கட்டிடம் கட்ட அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் 1 கோடி ரூபாய் வழங்கியிருக்கிறார். நடிகர் சங்க நிர்வாகிகளிடம் 1 கோடி ரூபாய்க்கான காசோலையை வழங்கினார் தமிழ்நாடு இளைஞர் நலன் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின். நடிகர் சங்கத்தில் ஆயுள் கால உறுப்பினர் என்ற முறையில் இந்த நிதி உதவி வழங்கியதாக தகவல் கிடைத்திருக்கின்றது. நடிகர் சங்க கட்டிடம் தற்பொழுது கட்டப்பட்டு வரும் சூழலில் நடிகர் சங்க கட்டிடம் கட்ட தமிழ்நாடு இளைஞர் நலன் விளையாட்டு மேம்பாடு மற்றும் சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை அமைச்சராக உள்ள உதயநிதி ஸ்டாலின் 1 கோடி ரூபாய் வழங்கியிருக்கிறார்.